இன்றைக்கி நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோவை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி பண்ண போகிறோம். அதாவது Sweet Potato idiyappam, சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம் அதான் பண்ண போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு நார்மல் பொட்டேட்டோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணோன்னா ரெண்டுத்தில் இருக்கிற சில விஷயங்கள் சேமாக இருந்தால் கூட சக்கரவள்ளி கிழங்குல எக்ஸ்க்ளூசிவாக இருக்கிறது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, பீட்டா கெரோட்டின் இருக்குது, ஃப்ளாவோசைனின் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால இது வந்து நம்மளுக்கு புற்றுநோய் கேன்சர் செல்ஸ் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை தவிர சக்கரவள்ளி கிழங்குல விட்டமின் ஏ பொட்டேட்டோவோட, அதாவது பொட்டேட்டோவோட கம்பேர் பண்ணால் மற்றதெல்லாம் இருக்கே தவிர இந்த சக்கரவள்ளி கிழங்குல விட்டமின் ஏ எக்ஸ்க்ளூசிவாக நிறையா இருக்குது. அதனால் நம்மளோட ஜென்ரல் ஸ்கின்னுக்கு அப்புறம் நார்மல் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப நல்லது. ஆனால் இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் பொட்டேட்டோ இதுக்கும் கம்பேர் பண்ணோன்னா பொட்டேட்டோக்கு 78, இதுக்கு ஒரு 63. அதனால் பொட்டேட்டோவோட கம்பேர் பண்ணால் அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைச்சலாக இருந்தால் கூட சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு 55 அந்த மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இதை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ண அவ்வளோவா ரெக்கமெண்ட் கொஞ்சமாக எடுத்துக்கணும். ஆனால் ஜென்ரலாக எல்லாருமே அளவாக எந்த ஃபுட் எடுத்தாலும் கரெக்டாக அளவில் சாப்பிடணும். ஒரேடியாக சக்கரவள்ளி கிழங்கையும் சாப்பிடக்கூடாது. ஆனால் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கிறதுனால நம்ம ஃபுட்டில் அடிக்கடி சேர்த்துக்கணும். இன்றைக்கி அதை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம், Sweet Potato idiyappam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சக்கரவள்ளி கிழங்கை நான் வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்துகிட்டு தோல் எடுத்துட்டேன். தோல் எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்க போகிறோம். இதை மேஷ் பண்ணிக்கணும். இங்கே வந்து நம்ம இடியாப்பம் மாவு எடுத்திருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ இடியாப்பம் மாவு எடுத்துகிட்டு அதில் உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த உப்பை இதில் போட்டுடலாம். இப்போது இதை மேஷ் பண்ணுறோம். அதில் எந்த வித கட்டியும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நார் நாராக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா மேஷ் பண்ணிடணும். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாவோடு அதை சேர்த்து நம்ம பிசைஞ்சிடணும். இடியாப்ப மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ஹாட் வாட்டர் விட்டு நல்லா பிசையணும். இதை மேஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ஹாட் வாட்டர் இதை மாவு பிசையறதுக்கு ஊற்றி வேண்டிய ஹாட் வாட்டரை வந்து நம்ம வச்சுருக்கோம், வாட்டர் வச்சுருக்கோம். அதில் ஒரு ஸ்பூன் நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெய் நல்லதுன்னு நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் டேஸ்ட்டாக நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோகோனட் ஆயில் கூட விட்டுக்கலாம். கோகோனட் ஆயில் அப்படியே மாவோட சேர்த்து பிசையலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் நார்மலாக யூஸ் பண்ணுவேன். நல்லா நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த வாட்டர் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா மசிச்சுட்டு அதில் போட்டு நம்ம பிசையும் போது காட்டுறேன் உங்களுக்கு. சக்கரவள்ளி கிழங்கு மசிச்சிருந்தோம் இல்லையா, அதான் நம்ம இப்போ இதில் போட போகிறோம்.
இதில் போட்டு இதில் நம்ம இப்போ பிசைய போகிறோம். முதல்ல நம்ம ஒரு எல்லாத்தையும் ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஹாட் வாட்டரில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருந்தோம் இல்லையா, அதை விட்டு விட்டு நல்லா அந்த மாவை இடியாப்ப மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். கொஞ்சம் தண்ணி சூடாயிடுச்சுன்னா விட்டுக்கலாம். பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும் நம்ம, ஏன்னா விட்டு பிசையணும் இல்லையா, அதுக்காக. தழைச்செடுத்து இதை நம்ம எடுத்து இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். அவ்வளோதான். அதில் எண்ணெயும் ஊற்றிருக்கோம். பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை பிசைஞ்சிட்டோம். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு idiyappam பண்ணுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இந்த இடியாப்பத்தை புழிஞ்சிட்டு நம்ம இட்லி தட்டில் வேக வைக்க போகிறோம். நான் புழிஞ்சிட்டும் புழியும் போது உங்களுக்கு காட்டுறேன். தட்டில் முதல்ல எண்ணெயை தடவிக்கிறோம். இந்த எண்ணெயை தடவிட்டு நான் நல்லெண்ணெய் தான் தடவுறேன். நல்லெண்ணெய் தடவிட்டு அப்புறம் நம்ம idiyappam புழியும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இடியாப்ப மாவு இதுக்குள்ளே போட்டிருக்கோம். இப்போ நம்ம புழிய போகிறோம். இந்த மாதிரி இடியாப்ப தட்டில் நம்ம மாவெல்லாம் புழிஞ்சிட்டு நம்ம இந்த இடியாப்ப தட்டு இருக்கு இல்லையா, அதில் வச்சுட்டு நம்ம வந்து இட்லி தட்டில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் வேக வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு Sweet Potato சேவை ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம தேங்காய் பால், நான் வந்து தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு சர்வ் பண்ண போகிறேன். தேங்காய் பாலோட ஏலக்காய் போட்டு நீங்கள் வேணும்னா வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் பால் ஏலக்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன். இந்த சர்க்கரை நீங்கள் ஈவன் ஒயிட் சுகர் போட்டால் கூட கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்குலேயே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான இது ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு idiyappam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, healthy eating. Thank you.